வணக்கம் நேயர்களே. இன்றைய நாள் 18.12.2025 புதன்கிழமை, மார்கழி 3. நல்ல நாள், அற்புதமான நாள். இன்றைய நாளுக்கு வந்து ஒரு சிறப்பு இருக்கு, சங்கட சதுர்த்தி. மாலை நேரத்தில் இப்போல்லாம் என்னன்னு தெரியல, இதெல்லாம் ஒரு நல்ல விஷயந்தான். பிரதோஷம், சங்கட சதுர்த்தி இதெல்லாம் வந்து நம்ம தெருவில் இருக்கிற சின்ன பிள்ளையாருக்கெல்லாம் செய்கிறாங்க. போய் கலந்துக்கணும். ரொம்ப கலந்துக்கிட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சங்கடம், சில சங்கடங்கள் அந்த நேர சங்கடன்றது என்ன, அப்பப்போ நடக்கிறது தான் சங்கடம். அதை நிவர்த்தி பண்ணிக்க விநாயகர்கிட்ட போய், சித்தர் இல்லை, அவர் சித்த பெருமானவர், சித்தர், அவர் ஒரு சித்தர். முருகருக்கு சில பவர்ஸ் கொடுத்தாங்க, விநாயகருக்கு சில பவர்ஸ் கொடுத்தாங்க. அதெல்லாம் அவர் வச்சிருக்கார். அவர்கிட்ட போய் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் சங்கட சதுர்த்தி முடிஞ்சால் ஒரு விபூதி பேக்கெட் வாங்கி, சின்ன விபூதி பேக்கெட் 5 ரூபா 10 ரூபா பேக்கெட், அது போயிட்டு போய் பாருங்கள். ஒரு நல்ல நாள் இன்னைக்கு சங்கட சதுர்த்தி. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம், சனி பகவானோட நட்சத்திரம், அருமையான நட்சத்திரம். இன்னைக்கு ஜீவ சமாதி இருந்துச்சுன்னா அங்கே போய் உட்காந்து என்ன கேட்குறீங்களோ நீ கொடுப்பார். அங்கே இருக்கிறவருக்கு இன்னைக்கு பவர் அதிகம், அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். பூச நட்சத்திரத்துக்கு இது ஒரு சிறப்புங்க. இது யாருக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியல. பூச நட்சத்திரம் அன்று ஜீவ சமாதியிலே போய் நாம் பிரார்த்தனை செய்வோமே ஆனால் அந்த காரியங்கள் நடப்பதற்கு அங்கு இருக்கும் ஞானி ஆசீர்வாதம் செய்வார். ஃபாலோ பண்ணுங்க. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மூல நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஸோ இன்னைக்கு ஒரு பூச நட்சத்திரம், அதோட ஆப்போசிட் வந்து இங்கே மூலம் வர்றாரு, அதான் பிரச்சனை சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராசி பலன், மேச ராசி, ஆமேடம், யோகம் தரக்கூடிய நாள் இன்னைக்கு. இந்த வரவு தனம் இதெல்லாம் தாண்டி யோகத்துக்கு ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி இருக்கு. இன்னைக்கு ஒரு பிளெஸ்ஸிங், யோகம்னா பிளெஸ்ஸிங் இருந்தால் அந்த யோகம் நடக்கும். இன்னைக்கு ஒரு பிளெஸ்ஸிங் இருக்கு அந்த ராசிக்கு. சந்திரனால் ஏற்படுது, சனி பகவானால் ஏற்படுவது, குருனால் ஏற்படுவது. இந்த யோகம் தரக்கூடிய ஒரு நாள், யூஸ் பண்ணிக்கோங்க மேஷராசி நேயர்களே. ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருமைப்படக்கூடிய ஒரு நாள். இவங்க பெருமைப்பட மாட்டாங்க, அடுத்தவங்க பெருமைப்படுத்துவாங்க. நல்லா பண்ணப்பா, இன்னைக்கு ஸ்மார்ட்டாக பண்ணப்பா.
மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஒர்க்கில் ஒரு ஸ்மார்ட் இருக்கும், நல்லா ப்ளசண்ட்டாக இன்றைக்கி ஒர்க் இருக்கும். சந்தோஷமாக செய்யுங்க மிதுன ராசி நேயர்கள். கடகராசி நேயர்கள் சோதனை நிறைந்த நாள். நல்லது செய்ய போனாலும் ஒரு கெட்ட பேர் வரும். விலகி இருந்து வேடிக்கை பார்த்து இன்னைக்கு நாளை கடந்துருங்க. சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் சிரம கஷ்டங்கள் தரக்கூடிய நாள். எல்லாருக்கும் ஏதோ நல்லது செய்யணும் போய் கெட்ட பேர் எடுக்காதீங்க. சிரமத்தில் எதுவுமே அது விட்டுடும். அதனால அது கொஞ்சம் கவனமாக இருந்து இன்னைக்கு நாளை தள்ளுங்க. கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிம்மதி பெருமூச்சு விடும் ஒரு நீண்ட நாள் தடையாக இருந்த ஒரு வேலையை நீ முடிச்சிருவாங்க. அவங்க மட்டும் நிம்மதி அடைகிறாங்களோ இல்லையோ, குடும்பத்தாரும் கொஞ்சம் நிம்மதியாக நீ சந்தோஷப்படுவாங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அமைதி தரக்கூடிய ஒரு நாள், ஒரு நல்ல நாள் இன்னைக்கு. அமைதி, மகிழ்ச்சி கிடையாது, அமைதி. அமைதின்றது உனக்குள்ள வரணும், மகிழ்ச்சின்றது வெளியில போய் தேடுறது. அது இன்னைக்கு கிடைக்கும் சந்திர பகவானால். விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கவனமோட இருக்கணும். கவனம் கொஞ்சம் பிறண்டுச்சு தப்பா எடுத்துட்டு போய் விட்டுரும். ஸோ இன்னைக்கு எல்லாத்துலேயும் கூர்ந்து ஆராய்ந்து இருக்கணும். தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்மார்ட் ஒர்க் ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாரும் இன்னைக்கு அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும் இன்னைக்கு நாள். மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்தி நிறைந்த நாள். கோயில் என்ன போனோம் பிளான் பண்ணால் சக்ஸஸ். டெய்லி நினச்சா கூட போக முடியாது. அன்னைக்கு பக்தி நிறைந்த நாள்னா நான் சொல்கிறேன்னா அன்னைக்கு பிளான் பண்ணிங்கன்னா உள்ளே போயிடலாம். வேலைகளை எல்லாம் கொஞ்சம் கேப் கிடைக்கும், அப்படி உள்ளே போயிட்டு வெளில வந்துடலாம். ஆஃபீஸுக்கு போகிற வழியில் வர வழியில் பார்த்து. கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜெயம் தரக்கூடிய நாள், வெற்றி, அனைத்திலும் வெற்றி தரக்கூடிய நாள். மீனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நன்மை தரக்கூடிய நாள். இன்னைக்கு ஒரு நன்மை, ஏதாவது நல்லது செய்ய போய் நமக்கு பிரச்சனை தானே வருது. இன்னைக்கு ஏங்க நல்லது கூட பண்ண விட மாட்டேறாங்க, கெட்ட பேர் வருது. ஆனால் இன்னைக்கு வராது இவங்களுக்கு, நன்மை செய்ய நன்மையே கிடைக்கும். கரணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மத்தியானம் 1 மணி வரைக்கும் பத்திரை, அதுக்கப்புறம் பவம், பத்திரை பவம். அதனால் ரெண்டுத்துக்கும் கரெக்டாக போட்டுருங்க. வழக்கு போட்டு கரெக்டாக வெளியில் வாங்க, சக்ஸஸ் கிடைக்கும். இந்த மனிதர்களாக நம்ம பிறந்தோம், சமூகம் நம்மளை வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே போட்டு வச்சிருக்கு. அது ஒரு அடிமைத்தனம்னு நம்ம தெரியாமையே வாழ்ந்துனுக்குறோம். இதுதான் சுதந்திரம்ன்ட்டு. எதுனா இந்த பைண்டிங்கு, ஒரு மனைவி ஒரு குழந்தைங்க, அதுக்கு சம்பாரிச்சு போடணும், மனைவி சம்பாரிச்சு போடணும், மனைவி இன்னைக்கு வேலை பார்க்குறாங்க, அவங்க சம்பாரிச்சு குடும்பத்துக்கு போடணும், இந்த குடும்பத்தை இவங்க கட்டமைக்கணும், இந்த குடும்பத்து மேலே இந்த அரசாங்கத்துக்கு பணம் கட்டணும், வரி கட்டணும், அவங்க வந்து நமக்கு சமூக பாதுகாப்பு கொடுப்பாங்க, போலீஸு நீதிபதி எல்லாம் வச்சு, இந்த மாதிரிலாம் ஒரு சிறை வாழ்க்கையில தான், வெளி உலக சிறை வாழ்க்கையில வாழ்ந்தோம். இது ஒரு இதுக்கோசம் சொல்கிறேன் நான், தவறாக நினைக்காதீங்க.
இதுக்குள்ள இன்னும் ஒரு நெருக்கடி இருக்குது. நம்மளை வந்து சுதந்திரத்தை நம்ம கிட்டேருந்து நம்ம பறிச்சாங்கன்னா நம்மளால சும்மா இருக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா, அவனை நம்ம மன்னிப்போமான்னு பார்த்தா கண்டிப்பாக மன்னிக்க மாட்டோம். சுதந்திரம் இருக்கணுங்க. இதுதான் சாப்பாடு இருக்குதோ இல்லையோ நமக்கு அதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சாதான் தெரியும். ஏன்னா நிறைய பேர் ஒரு 2 to 3% கூட ஜெயிலெல்லாம் போய் அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. சுதந்திரம் என்பது அந்த மாதிரி போகும்போது தான் தெரிய வரும் சுதந்திரம்னா என்ன அப்படின்னு. அதே மாதிரி நம்ம இப்போ சில பேர் இப்போ டி அடிக்ட் சென்டரு அந்த மாதிரிலாம் இது மாதிரி லாக் பண்ணுறாங்க. அவர்கிட்ட அந்த பழக்க வழக்கத்துலேருந்து அவரை பிரிக்கிறதுக்கோசம் அப்படி வைக்கிறாங்க. அது நம்ம தான் செய்கிறோம் அதை. ஆனால் அவங்களுக்கு என்ன தோணும்னா, நம்ம ஒன்றுமே செய்ய முடியலையே, நம்மளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நீ சுதந்திரமாக ஒரு சந்தோஷமாக இருக்கணும்னா நீ சுதந்திரத்தை அனுபவிக்கணும். அதை தடை பண்ணால் உங்களால் அதை யாராக இருந்தாலும், பெத்த தகப்பனாக இருக்கட்டும் தாயாக இருக்கட்டும், உங்களால் அதை மன்னிக்கவே முடியாது. அதே மாதிரி நம்மளுடைய கட்டமைப்பில் நம்ம திருமணம், நம்ம ஏதோ ஒரு டீனேஜில் திருமணம் பண்ணிடுறாங்க. எல்லாரும் ஒரு சந்தோஷமாக தான் வாழ்ந்துன்னுக்குறாங்களான்னு பார்த்தீங்கன்னா டவுட்டு தான். ஏதோ ஒரு 2% 3% அந்யோன்யமாக வாழறாங்க. நான் சொல்கிறது அரேஞ்சு மேரேஜையும் சொல்கிறேன், லவ் மேரேஜ் எல்லாத்தையும் சொல்கிறேன். ஏதோ 1% 2% தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ அந்யோன்யமாக. நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். நான் அந்த மாதிரி சில குடும்பங்களை நான் பார்த்துருக்கேன். எவ்வளவு அவர் இது பண்ணாலும் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. அவங்க எதை தவறு பண்ணாலும் இவர் அட்ஜஸ்ட், இவ்வளவு நகையும் சதையுமாக வாழ்வாங்க. மற்றவங்களாம் எப்படி வாழ்கிறாங்கன்னு யோசிச்சு பாருங்க. சொன்னால் நம்ம எதிரும் புலியுமாக தான் வேற வழி இல்லாமல் வாழ்ந்துடும். இதை எதுக்கு பதிவு பண்ணுறோன்னா, இந்த மாதிரி எதிரும் புலியுமா நம்ம வாழ்ந்துன்னு இருக்கோன்றது தெரியாமையே வாழ்ந்துருக்கிறாங்க. ஸோ இதை தெரிஞ்சிட்ட அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்யோன்யமாக வாழ ட்ரை பண்ணணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷம். இன்னும் கொஞ்ச நாள் தான் இதை மேக்சிமம் யார் கேட்பீங்க? ஒரு 40+ இருக்கிறவங்க கேட்பீங்க. சின்ன பசங்க எதுக்கு இதெல்லாம் பார்க்க போகிறாங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து, அவங்க தவறே பண்ணாலும் விட்டு கொடுத்து, நீங்கள் தவறே பண்ணாலும் அவங்க விட்டு கொடுத்து வாழணும். எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.